நியூ ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் எங்கேயுமே பார்க்காத கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோ சூப்பர் குயினும் ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்த ஒரு வெரைட்டி தான் இந்த இவான் வரும். பழத்தோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான வேற கிராஃப்ட் பண்ணிருப்பாங்க, மத்தெல்லாம் கேட்க கிராஃப்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரேரா வெரைட்டிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம் தான், நல்லா இருக்கும். பிளான்டோட ஹெல்த்தி பாருங்களேன். நம்மகிட்ட வந்து வாங்கியிருக்கோம் பனானா மேங்கோ எல்லோ கலர் வேற லெவல் டேஸ்ட் கூடியதா. இது எல்லாமே நம்ம ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் ஜம்போ ரேட்டுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பால் ஓகே. அந்த அமெரிக்கன் ரெட் பால் ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நூறு காணுக்கு ஓகே. ஏன்னா இது மாதிரி நமக்கு நிறைய பேர் ரெட் டிராகன் மேங்கோ வாங்கிருக்கலாம். அவங்க எல்லாமே காய் காய்ச்சிருக்கலாம். ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னா மியாசாகி மாம்பழம். ஓகே. இது சன் ஆஃப் ஒரு ஊர்ல இருக்கு, ஒரு கோட்டூர் கோணம் ஊர். ஓகே. அந்த ஊர்ல இந்த மாங்காய் இருக்கும். ஏன்னா சந்திரகாரன் மேங்கோ நிறைய பேர் நாகர்கோவில் அந்த கலர்ல இருக்கும். அந்த லீஃப் பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலர் எந்த அளவுக்கு. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அரிய வகையான மாஞ்செடிங்க. ஓகேங்களா, மாங்காய் பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேரான எக்ஸாக்ட் கலெக்ஷன் எல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் எங்கேயுமே பார்க்காத கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா, ரேரான வாட்டி ஒரு இவான் 6 ஆகுது, சூப்பர் குயின் ஆகுது, நாம்டாக் கோல்டு, அப்புறம் ரெட் பாலிமரு, அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா, பாரி 13, R22 jumbo red எல்லாமே நீங்கள் வந்து வீடியோவில் நிறைய டைப்ஸ் ஆஃப் மேங்கோ வரப்போது. நீங்கள் வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்காதவங்களும் அது ரெகுலராக வாங்கிட்டு இருக்கணும். அது இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டோம், வேறு மக்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா, ரேரான கலர்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸில் மேங்கோ வந்துருக்குங்க. தரமான பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, இது ஒரு சூப்பரான வெரைட்டி. ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா ரேட்டெல்லாம் வந்துடும். நீங்கள் வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். ஓகே, அதனால் நாங்கள் MSS மூலியமாக அனுப்பிவிடுவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ப்ரொசீஜருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட் மட்டும் தான் கொடுப்போங்க. எல்லாமே ஒரிஜினல் பிளான்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு வெரைட்டி எல்லாமே புரியும். ஓகேங்களா, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தைவான் வெரைட்டி. ஓகேங்களா, அந்த தைவான் வெரைட்டியில் மாம்பழத்தில் ஒரு நம்பர் 1 வெரைட்டின்னு கேட்டிங்கன்னா இந்த இவான் 6 தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா, அந்த இவான் 6 போகிறதுங்க லீஃபை பாருங்களேன், ஒவ்வொரு லீஃபுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் 100% வரும். இந்த லீஃபை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தியாக வரும், ஷார்ப்பாக வரும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்கிஷ் கலரில் வரும். ஓகே, நாங்கள் பாருங்களேன் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி இந்த காம்பு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஒரு நியூவாக லீஃப் வந்துச்சுன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தைவான். ஓகேங்களா, இப்போ தைவான் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் எப்படி இருக்கோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா தைவானில் இந்த மியாசாகியும் சூப்பர் குயினும் ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்த ஒரு வெரைட்டி தான் இந்த இவான் 6 மேங்கோ. ஓகேங்களா, அந்த இவான் 6 வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு மியாசாகி எந்த மாதிரி கலர் வருமோ அதே மாதிரி பர்பிள் கலரில் ரெட்டிஷ் கலர் வரக்கூடியது. ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி சேம் எந்த மாதிரி பழம் வருமோ அதே மாதிரி வரக்கூடியது. ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான வெரைட்டி. நம்மக்கிட்ட இப்போ சூப்பரான ஸ்டாக் வந்திருக்கு. 1 2 இல்லைங்க, 100 பிளான்ட் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே தரமாக இருக்குது. ஓகேங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் மட்டும் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா பார்த்து சைடு கிராஃப்ட் கட்டியிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விதை மூலம் உற்பத்தி பண்ண செடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. பிளான்ட்டோட ஹைட் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2.5 அடி டு 3 அடி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஹைட் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி 3 அடியில் இருக்கும். 3 ஃபீட் ஹைட் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் லேண்டில் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வரும். ஒரு தொட்டியில் வச்சுக்கலாம். ஒரு 16 இன்ச் பாட்டு இருந்தால் போதும். அதுலேயும் நம்ம வளரக்கூடிய பிளான்ட்டு தான் இந்த இவான் 6 மேங்கோ. நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான வெரைட்டி. வேணுமுக்கிற எல்லாமே ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே தரமான பிளான்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ரோத் இருக்குது. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த இவான் 6. இதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வாங்க அடுத்த வெரைட்டி பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கறதா பார்த்தீங்கன்னா சவ் சவ் மேங்கோ ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேரான ஒரு வெரைட்டி தான், வெளிநாட்டு வெரைட்டி தான். இந்த சவ் சவ் மேங்கோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 பிளான்ட்ஸ் மட்டும் தான் நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கலெக்ஷனில் ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு வளம் தான். Exotic collection one of variety. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டோட ஹைட் கிட்டத்தட்ட ஒரு 4 அடியில் இருக்குது. 1 2 3 4 5 பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட இருக்குது. விருப்பம் வரவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோஸ் கலர் வரும். பழத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்போ மேங்கோ இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கார்போ மேங்கோலாம் கூடிய சீக்கிரம் வரப்போகுது ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சவ் சவ் மேங்கோ பிளான்ட் எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பாருங்கள். இங்கே இது எல்லாமே விதை செடி இங்கே வந்து கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. தரமாக இருக்கும். ஒரு தொட்டியில் கூட வச்சுக்கலாங்க. தொட்டிலே இல்லை நிலத்தில் வச்சிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ் 2 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் நல்லா ஃப்ளவருக்கு வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. சூப்பரான ரேரான வெரைட்டி தான் இந்த சவ் சவ் மேங்கோ. லிமிட்டடாக ஸ்டாக் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்க. ஒரு 5 பீஸ் மட்டும்தான் இருக்குது ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா பனானா மேங்கோ ஓகேங்களா. அந்த பனானா மேங்கோலே நம்மக்கிட்ட ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் பனானா மேங்கோ இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வருது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வர பனானா மேங்கோ. ஏன் பனானா மேங்கோன்னு சொல்கிறாங்கன்னா பனானா எப்படி லென்த்தியாக வரும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட சைஸு பார்த்தீங்கன்னா லென்த்தாக வரும். கலர் பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை பார்க்கும்போது ஃப்ரூட்டு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு பிங்கிஷ் கலரில் இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அருமையான பிளான்ட்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் மட்டும் தான் வந்துருக்குங்க. எல்லாமே 4 ஃபீட் ஹைட்டில் தரமாக இருக்குது. 4 அடி டு 4.5 அடி இருக்கும். நான் மினிமம் 4 அடி அடி சொல்கிறேங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். அங்கே பாருங்களேன், கிராஃப்ட் பண்ணி இருக்குது அப்படியே தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் எங்கே தான் மேலே கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க, மற்றெல்லாம் கீழே கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே தான் இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. தரமான பிளான்ட்ஸ் வந்து இருக்குங்க. பனானா பிங்க் கலர் ஓகேங்களா. பனானா பிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் நல்லா சூப்பராக இருக்கும். லென்த்தியாக வரும். சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். ஏன்னா பனானா மேங்கோ யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஓவல் ஷேப்பில் நீட்டாக அப்படியே அழகாக வந்து மொட்டை மாடியிலும் காய்க்குங்க. இல்லை ஒரு டெரஸ்காரெலாம் ஒரு ஈஸியாக காய்க்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் ட்ரம்மோ இல்லை 100 லிட்டர் ட்ரம்மோ அதில் வச்சிங்கன்னா கூட அந்த பனானா மேங்கோ காய்க்குங்க. தரமான பிளான்ட்ஸ் வந்துருக்கு. மினிமமான ஸ்டாக் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-30 பிளான்ட் கிட்ட நமக்கு ஸ்டாக் இருக்குது. புக் பண்ண நினச்சா பனானா பிங்க் மேங்கோ புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறத பார்த்தீங்கன்னா பனானா மேங்கோவில் எல்லோ கலரு. இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அந்த பழத்தோட லென்த்து, அந்த சைஸு, அந்த கலரு, அட்ராக்ஷன் எல்லாமே. பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டு கிட்டே இருக்குது. ஒரு 4.5 அடி டு 5 அடின்னு வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பீஸ் 10 பீஸ் தான் இருக்குது. நிறைய பேர் கேட்லாக்கில் ஆட் பண்ணும்போது நிறைய பேர் புக் பண்ணி வாங்கிட்டாங்க ஓகே. ஆனால் இந்த நியூ லீஃப் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும் நியூவான க்ரோத் எல்லாமே இருக்குது. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேப் கேப்பாக தான் வரும். மற்ற பழங்கள் வந்து இலை வந்து லீஃப் வந்து ஒரு மாதிரி வரும். இது லீஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப் வந்து வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் கலரில் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஓகே. நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் இந்த பனானா மேங்கோ எல்லோ கலரு.
இது யாருக்கும் யாருக்கும் வேணும்னா புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி 1 இயருக்கு முன்னாடி கூட வாங்கியிருக்கோம். பனானா மேங்கோ எல்லோ கலரு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை கூட எடுத்துருக்கலாம், காய்களை வச்சிருக்கலாம். யார் யாருக்கு நம்மகிட்ட வாங்கினா மேங்கோஸ் எதுனா காய் வச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தரலாமா ஏன்னா போய் பட்டிங் பிளான்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டிங் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுலேருந்து சீலிங் பிளான்ட்டு இது எல்லாமே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பட் பண்ணி எடுத்திருக்காங்க. தரமாக வளர்ந்துருக்கு. 1 2 3 எல்லாமே பாருங்கள். ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? இதோட ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, இதோட ஸ்டெம்மு எந்த அளவுக்கு இருக்குது, இதோட ஸ்டெம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தரமான பிளான்ட்ஸ் வேணும், பனானா மேங்கோல எல்லோ கலர் வேணும்னா இப்போ நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் ஒரு ஃபேமஸான ரகம்னா இதுதாங்க, அடிச்சிக்க முடியாது. ஏன்னா பார்த்தா நீங்கள் தாய்லாந்து யார் யாரெல்லாம் போயிருக்கீங்களோ இந்த மாங்காய் பழம் அங்கே கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கலாம். அங்கே ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சைடில் போனீங்கன்னாவே போதும், அழகழகாக கலர் கலர் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் நல்லா கோல்டு கலரில் வச்சுருப்பாங்க. அதுக்கு ஆனால் இது பேர் பார்த்தீங்கன்னா நாம்டாக் my gold. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் மேங்கோ ஒரு மேலே சைனிங்காக வரும். இங்கே பாருங்களேன், இந்த அட்ராக்ஷனை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு கலர் இருக்குது, சூப்பராக இருக்குன்னு. ஓகேங்களா? இது மேக்ஸிமம் இந்த பழத்தோட விலைலாம் ரொம்ப ரொம்ப அதிகம் தான், நல்லா இருக்கும். பிளான்ட்டோட ஹெல்த்தி பாருங்களேன். நம்மக்கிட்ட வந்து பிளான்ட் நிறைய பேர் கேட்பீங்க, அது ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு நல்லா தடமாக இருக்குனுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி பெண்டெல்லாம் வருங்க. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் இருக்கும்போது இந்த வந்து நெளிவு சுழிவுலாம் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்னால உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மரம் ஆகாதுனால ஒரு புதர் டைப்பில் நல்லா ஒரு புதர் டைப்பில் தான் வரும். நம்ம நார்மல் மாங்காய் மரம் மாதிரி ஆகாது, ஒரு புதர் டைப்பில் வளரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டிஸ். இங்கே பாருங்களேன் எல்லாமே இருக்குது, எல்லாமே பிரான்ச்சோடு இருக்குது பாருங்கள். எல்லாமே கட் பண்ணி விட்ருக்கனால பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பிரான்ச் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பிரான்ச் இருக்குது. இது மாதிரி ஸ்ட்ரைட்டாகவும் வரலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது. 1 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 50 பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்து எல்லாமே ஸ்டெம்மு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஸ்டெம்மு, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள் ஹைட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, தரமாக இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே ஹைட்டு கிட்டே இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள். ஓகேங்களா? தரமான பிளான்ட் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி டு 5 அடி 6 அடி வரைக்கும் இருக்குது. எல்லாமே தரமான பிளான்ட்ஸு நாம்டாக் my gold இப்போ வந்துருக்குது. இதிலே சின்ன பிளான்ட்டும் வந்திருக்கு, பெரிய பிளான்ட் வந்திருக்கு. பெரிய பிளான்ட் இப்போ காட்டுறேன், நீங்கள் வாங்க பெரிய பிளான்ட்டுக்கு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 21 21 பேக் சைஸில் வந்துருக்குங்க. ஒரு 50 கிலோ பேக்கில் வந்திருக்கு. இதோட ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து பிரான்ச் நிறைய ஓப்பன் ஆகிருக்கும். ஓகே, நல்லா பிரான்ச் ஓப்பன் ஆகிருக்கும். இது நாம்டாக் மை கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் அடிச்சிக்கவே முடியாது, சூப்பரான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 100% நல்லா டேஸ்ட் வைஸில் நல்லாயிருக்கும். சதைப்பற்று அதிகமாக இருக்கும். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நார் கம்மியாக இருக்கும், நல்லா பால் கோவம் மாதிரி அழகாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கக்கூடியதா இது எல்லாமே நாம்டாக் மை தான். அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஹைட்டு இருக்குது பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு, ஹைட்டுக்கு மேலே இருக்குது. ஓகேங்களா? சூப்பரான பிளான்ட்ஸ் இருக்குது, தரமாக எல்லாமே ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் இதெல்லாம் பிரான்ச் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி பட்டை உறிஞ்சி இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இது ஏன் பட்டை உறிஞ்சுன்னு கேட்டால் இதெல்லாம் நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். ஓகேங்களா? தம்பி என்னப்பா இது நோய் வந்து பிளான்ட் அனுப்பிட்டுன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெச்சூராக இந்த க்ரோ பேக்கில் இந்த அளவுக்கு நல்லா மெச்சூராக வளர்ந்துருக்குது காட்டுறதுக்காக அது வளர்ந்துருக்கு. அதனால் தடிமான. ஓகேங்களா? இந்த நாம்டாக் மை கோல்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான தரமான செடி. சின்ன செடி வேணுமா சின்ன செடி இருக்குது, பெரிய செடி வேணுமா பெரிய செடி இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா R2E2 jumbo red மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் ஜம்போ ரெட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை R2E2 மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மேங்கோன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும், நல்லா குண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப்பு நல்லா பெருசாக வரும். கட் பண்ண கூட சதைப்பற்று அதிகமாக இருக்கும். சீட்ஸு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு காய்க்கக்கூடியது, நல்லா இவ்வளோ சைஸ் வரும். நல்லா வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும். கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட கூட வரலாம். ஓகே, ஆனால் 750 கிராம் டு 1 கிலோ கிட்ட வரும். அது மெச்சூர் ஆகாது, ஃப்ரூட்டோட சைஸு பெருசாக. ஓகேங்களா? டேஸ்ட் வைஸில் சும்மா சூப்பராக தாறுமாறாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜூஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் ஜூஸிஸ் கண்டென்ட்டாக இருக்கும். நல்லா இவ்வளோ சைஸ் அழகாக இருக்குங்க. வேறு லெவல் டேஸ்ட் இருக்கக்கூடியது தான். இது எல்லாமே நியூவான ஸ்டாக் வந்திருக்கு. பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடியில் இருக்குது. 4 அடி டு 4 அடியில் இருக்குது. எல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்து இது நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. கிட்டத்தட்ட 1 இயருக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க. ஃப்ளவரிங் கூட உங்களுக்கு வந்திருக்கும். காய்கள் கூட வச்சிருக்கு நிறைய பேர். இப்போ நான் தேநீர் கொடுத்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி நீ கொடுத்த R2E2 காய் வச்சிருக்கு தம்பி, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரெட் டிராகன் மேங்கோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் அட்ராக்ஷன் ஆகுது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வந்துட்டு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் எல்லாமே இருக்கட்டி நம்மகிட்ட வாங்கின பிளான்ஸ் எல்லாமே காய்கள் வர ஆரம்பிச்சு. ஓகேங்களா? இந்த R2E2 mango பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான 4 அடியில் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் மினிமம் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆகணுங்க. 1.5 வருஷம் 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா நல்லா புதலாட்டம் ஆச்சுன்னா நல்லா உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் காய்கள் வர ஆரம்பிச்சிடும். இது நியூவாக ஸ்டாக் வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் பட்டிங் பிளான்ட் வந்திருக்கு. அதுவும் பார்க்கலாம். இப்போ வாங்க அதுக்கு போகலாம். R2E2ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா R2E2 jumbo ரேட்லேயே பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டிங் தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே சீலிங் பிளான்ட்டு இங்கேருந்து பட் பண்ணி எடுத்திருப்பாங்க. இது பிளான்ட்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட 3 அடியில் சூப்பராக இருக்குங்க. இதோட பழத்தோட டேஸ்ட்டு குறைய சொல்ல முடியாது. 100% சூப்பராக டேஸ்ட்டு நல்லா சுவையாக இருக்கும். ஏன்னா ஸ்வீட்டு அந்த ஜூஸியஸ் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டு, முன்ன காட்டுன பெரிய பிளான்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃப்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 பீஸ் கிட்ட நமக்கு ஸ்டாக் இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா R2E2 jumbo ரெட்னு சொல்லுவாங்க. லீஃப் எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோல்டாகி வர மாதிரி இருக்கும். அப்புறம் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபுல்லாகவே லென்த்தியாக வரும். ஓகேங்களா? கலர் அட்ராக்ஷன் வந்து எல்லாமே சூப்பரான வெரைட்டி தான். இது பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போ நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. R2E2 jumbo red வேணுமா புக் பண்ணிக்காங்க. தரமான பிளான்ட்ஸுங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்ச வெரைட்டி. ஓகேங்களா? அது பாரி 11, பாரி 13 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்ச வெரைட்டி. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா பாரி 13 மேங்கோ. நம்மக்கிட்ட பாரி 13 நிறைய பேர் இதுக்குமா வாங்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் கூட வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த வெரைட்டி கொண்டு வந்து நான் வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லைங்க. நம்மக்கிட்ட வந்து 3 3 பிளான்ட்டு தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். 1 2 3 பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது. கலரை பாருங்களேன், நல்லா பர்பிள் கலரில் வரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காயாக இருக்கும்போது சாப்பிட டேஸ்ட்டு இருக்காது. ஓகே, ஏன்னா நீங்கள் பழமாக சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். சூப்பரான வெரைட்டி. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். 3 3 பிளான்ட்டு தான் இருக்குது. வேணுமாக்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. பாரி 13 நியூ வெரைவல். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பால்மர். ஓகேங்களா? இந்த அமெரிக்கன் ரெட் பால் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பால்மர் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலர் ரெட்டிஸ் கலரில் வரக்கூடிய வெரைட்டி தான். சூப்பராக இருக்குங்க. தோலை ஓடி இப்போ லைட்டாக மெதுவாக தோல் இருக்கும், அழகாக இருக்கும். சதைப்பட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். தோல் நல்லா மெலுசாக இருக்கும். டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அமெரிக்கான வெரைட்டினா அமெரிக்காவில் ஒரு ஃபேமஸான ரகம். எப்படி தாய்லாந்தில் ஒரு ஃபேமஸான ரகமோ அதே மாதிரி தான் இது அமெரிக்காவில் ஒரு ஃபேமஸான ரகம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. எல்லாமே பெரிய பிக் சைஸ் பிளான்ட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. எல்லாமே நிறைய பேர் இப்போ வந்து வாங்கியிருப்பீங்க. சூப்பராக வந்திருக்கு. ஓகே, ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கஸ்டமர் தளவாய் போகிற கஸ்டமர்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வாங்கிட்டாங்க.
நிறைய பேர் ஒரு 20 பிளான்ட் கிட்ட வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 பிளான்ட் மட்டும் தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. மெச்சூரான பிளான்ட் எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே பாருங்கள் எவ்வளோ தடமான இருக்குன்னு. ஓகே, தடிமனாக இருக்குன்னு இங்கே பாருங்கள். எல்லாமே இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பிளான்ட்ஸ். நல்லா பிரான்ச் பாருங்கள், 1 2 3 4 5 6 பிரான்ச் இருக்குது. தரமாக இருக்கும். இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வர நவம்பர் டிசம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஓப்பன் ஆகும். தரமான பிளான்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பிளான்ட். இதெல்லாம் பெரிய பிளான்ட்டு. இந்த ஹைட்டுக்கு நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? சின்ன பிளான்ட்டு எனி டைம் இருக்கும். ஆனால் இந்த மெச்சூரான பிளான்ட் ஒரு 6 பிளான்ட் நியூ அரைவல் வந்திருக்கு. அமெரிக்கன் ரெட் பால்மர் நல்லா கலர் வைஸ்ல நல்லா அட்ராக்ஷனான கலரு, டேஸ்ட் வந்து சூப்பரான வெரைட்டி. இதிலே சின்ன பிளான்ட் இருக்குது, வாங்க அது பார்க்க போகலாம். நீங்கள் அமெரிக்கன் ரெட் பால்மர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கிடைக்கும். ப்ரைஸ் வைஸில் சும்மா கம்மியாக இருக்கும், தரமாக இருக்கும். பிளான்ட் வச்சிருந்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு காய்க்கும். ஓகேனா? ஒரு தொட்டிலையாவது நிலத்துலையாவது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரக்கூடிய வெரைட்டி தான் மேங்கோ வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் இருக்கும். வாங்க எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது அமெரிக்கன் ரெட் பால்மர் செடி தான். எல்லாமே தரமான பிளான்ட்ஸ் இருக்குங்க. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. பாருங்கள் எல்லாமே ஸ்டெம்மு இங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக நியூ அரைவல் வந்துருக்கு. செக் பண்ணி பாருங்கள். மேங்கோ கலெக்ஷன் நம்மளோட கேட்லாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். மேங்கோ ஃப்ரூட் கலெக்ஷன் இருக்கும். அது எல்லா வெரைட்டிஸ் மேங்கோவும் நான் பிளான்ட்டோட ஹைட்டு அது ஃபோட்டோ எல்லாமே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட பிளான்ட்ஸை புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது அமெரிக்கன் ரெட் பால்மர்லேயே பெரிய செடி இருக்குது, சின்ன செடி இருக்குது. தரமான ரேரான வெரைட்டிஸ். அமெரிக்காவில் ஒரு ஃபேமஸான மாம்பழம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரொம்ப ரொம்ப எக்ஸாட்டிக் கலெக்ஷன். ஓகேண்ணா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பர் குயின் மேங்கோ. ஓகேங்களா? இது மாதிரி நல்லா லென்த்தியாக வரக்கூடிய வெரைட்டி. இந்த இவான் 6 சொன்னாங்களா, அது இது கலரை பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கும், கீழே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்கும். இது பழுத்தா பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டு. நல்லா வந்து லென்த்தியாக வரக்கூடிய வெரைட்டி. நல்லா பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரும். வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. அதுக்கு பேர் தான் சூப்பர் குயின். சூப்பர் குயின் என்ன ராணி. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பழம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் பாருங்களேன், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா மெச்சூரான பிளான்ட்ஸ். 1 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 20 பிளான்ட் கிட்ட நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. சூப்பர் குயின். ஓகேங்களா? முன்ன வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் தான் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட்டை நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. சூப்பர் குயின் மேங்கோ வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. தரமாக இருக்கும், டேஸ்ட் வயசில் சூப்பரான வெரைட்டி. இதெல்லாம் எக்ஸாட்டிக் கலெக்ஷன். நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரு கூகுள்லேயே எல்லாத்துலேயும் பாருங்கள். அதோட வெரைட்டியோட டேஸ்ட்டு, அதோட சூப்பரான வெரைட்டி எல்லாமே நீங்கள் காட்டு எல்லாமே தரமாக இருக்குங்க. சூப்பர் குயின் மேங்கோ. ஓகேங்களா? மேங்கோலேயே சூப்பர் குயின்னா எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். வேணும் மக்களும் வாங்கிக்கலாம், தரமாக இருக்குது. எல்லாமே பிரான்ச்லேருந்து எல்லாம் ஸ்டார்ட் ஒரு ஓப்பனிங் ஸ்டேஜில் இருக்குது. நியூ அரைவல் பிளான்ட். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா 4 kg mango. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 4 kg மேங்கோன்னு சொல்லுவாங்க, இல்லை நூர்ஜகான் மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நூர்ஜகானுக்கு மாடல் சேம் மாடல் வரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு மாம்பழமே 4 கிலோ வரும்னா பார்த்துக்கோங்க. ஒரு பப்பாளி பழம் மாதிரி நல்லா இவ்வளோ சைஸாக காய்க்கும், பெருசாக இருக்கிறதுல வைக்கும். ஆனால் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ டு 2 4 கிலோ வரைக்கும் அப்படியே டிஃப்ரெண்ட் வேரி ஆகும். ஒரு ஒரு மண்ணை பொறுத்து வேரி ஆகும். சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் பிரான்ச்சஸோடு இருக்குது. லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளான்ட் 20 பிளான்ட் தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பிளான்ட் இருக்குது. பெரிய சைஸ் பிளான்ட்டு நான் காட்டுறேன். தரமான பிளான்ட்ஸுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஸ்டெம்மு பாருங்கள், மரம் மாதிரி தடிமனாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். தரமான 4 kg mango வேணால் புக் பண்ணிக்கோங்க. சின்ன பிளான்ட்டு. இப்போ வாங்க பெரிய பிளான்ட் எந்த சைஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த 4 kg மேங்கோல வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்டுங்க. தரமாக இருக்குது. ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தட்டமாக இருக்குன்னு. ஓகே, ஏன்னா இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா சும்மா அட்டி பொழின்னு சொல்லுவாங்க அந்த கேரளாவில். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சும்மா தரமாக இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ ஹைட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 5 6 ஃபீட் 7 ஃபீட் ஹைட்டில் வரும். நல்லா பிரான்ச்சஸோட எல்லாமே பிரான்ச்சுங்க, 1 2 இல்லைங்க, எல்லாமே பிரான்ச்சஸோட நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்களேன் இது தடைமீனை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெச்சூரான பிளான்ட்ஸ் நீங்களே பார்க்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ கட்டை நம்ம கை சைஸ் இருக்குங்க. ஒரு கை சைஸ் நல்லா தடிமனாக இருக்குது. இங்கேயும் பாருங்கள் இந்த சைஸ் பாருங்கள், நல்லாவே எல்லாம் பிரான்ச்சஸோடு இருக்குது. ஓகேங்களா? நல்லா பெரிய பிளான்ட்ஸ் வேணும்னா இப்போ நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்து இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. 4 kg மகம் நல்லா பெரிய சைஸு இப்போ மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 to 20 plant கிட்ட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மேங்கோ கிஃபின்னு சொல்லுவாங்க, இல்லைனா ரெட் டிராகன் மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரெட் கலரில் வருங்க. பழத்தோட கலரே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் சூப்பராக ரோஸ் கலரில் வரக்கூடியது. ஏன்னா நாம் கொடுத்த கஸ்டமர்கிட்ட பூ காய்கள் வச்சு காயை எடுத்து ஃபோட்டோ அனுப்பியிருக்கு. அது வேறு லெவல் இருக்குங்க. ஓகே, ஆனால் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த கலரை பார்த்தோன்னே நானும் போய் அந்த இடத்துல பறித்து சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ட 3 காய் வச்சிருக்கு. 3 காய் வீடியோ அனுப்பியிருக்காரு. நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா வீடியோக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருக்கலாம், செக் பண்ணி பாருங்கள். தரமாக இருக்குங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, ரெட் டிராகன் மேங்கோ கிஃபின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 இயர்ஸில் வரும். ஏன்னா கொடுத்து ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ காய்கள் எல்லாம் அடக்க ஆரம்பிச்சிருச்சு. தரமான பிளான்ட்ஸுங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம 20 பிளான்ட்ஸ் கிட்ட நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே பட்டிங் பிளான்ட் தான். ஓகே, நாங்கள் பாருங்கள் எல்லாமே பட்டிங் பிளான்ட் தான். நல்ல டைரெக்டான சன்லைட்டில் வச்சா போதும். மேங்கோ வெரைட்டிஸ் எல்லா வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறட்சி இருந்தால் மட்டும்தான் நல்லா க்ரோத் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் இருந்தால் தான் நல்லா க்ரோத் இருக்கும். ஓகே, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பால் வேஸ்ட் போட்டால் தான் அந்த கலர் வரும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் நார்மலாகவே வளர்த்தீங்கன்னா போதும், அந்த கலர் அட்ராக்ஷன் எல்லாமே வரும். ரெட் டிராகன் மேங்கோ பொறுத்த வரைக்கும் சூப்பரான கலரு, நல்லா பிங்கிஷ் கலர் ரெட் கலரில் வரும். வேறு லெவல் இருக்குது. அதை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம். இவ்வளோ ஹைட்டு தான் பிளான்ட் இருக்குது. நல்லா பிரான்ச் வந்து கொத்து கொத்தாக தொங்குது அவர்கிட்ட. ஓகே, ஆனால் அதுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் அவருக்கு. ஏன்னா இது மாதிரி நமக்கு நிறைய பேர் ரெட் டிராகன் மேங்கோ வாங்கியிருக்கலாம், அவங்களுக்கு எல்லாமே காய் காய்ச்சிருக்கும். ரேரான எக்ஸாட்டிக் கலெக்ஷனாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஓகே, ஆனால் சூப்பரான வெரைட்டி. இந்த ரெட் டிராகன் ஒரு பிளான்ட் 2 பிளான்ட் எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பின்னு கேட்டீங்க. பாருங்கள் ஸ்டெம் எவ்வளோ இருக்குன்னு. இது பாருங்கள் ஸ்டெம்மு, இது பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினலான ரகம் மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. தரமான குவாலிட்டி ரெட் டிராகன் மேங்கோ new வரைவில் வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
அடுத்துதான் பார்த்தீங்கன்னா உலகினே அதிக விலை வந்து ஒரு மாம்பழம்னு சொல்லாங்க. ஏன்னா ஒரு மாம்பழமே கிட்டத்தட்ட 2.5 லட்சம்னு சொல்லுவாங்க, 2 லட்சம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா மியாசாகி மாம்பழம். ஓகேங்களா? இது சன் ஆஃப் the எக்குன்னு சொல்லுவாங்க. வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு மாம்பழம். இதெல்லாம் நம்மகிட்ட பிளான்ட்ஸ் எல்லாம் கிடைக்குமா, ஒரிஜினல் ரகம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% கேரண்டிங்க. ஒரிஜினலான வெரைட்டி தான், தரமாக இருக்கும். எல்லாமே பிளான்ட்ஸோட ஹைட் பாருங்கள், கிட்டத்தட்ட 4.5 feet 5 feet ஹைட்டில் இப்போ நியூ அரைவல் வந்திருக்கு. இந்த லீஃப்லேருந்து எல்லாமே பாருங்கள். ஓகே, நம்ம ஊருக்கு வளருமா, நம்ம ஊரில் காய் வருமானு கேட்பாங்க. 100% 2 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாமே பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாட்டிலே வச்சு க்ரோத் பண்ணுங்க. 3-4 காய் பிஞ்சு எடுத்துச்சு. இந்த காற்று புயல்னால வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்செல்லாம் கொட்டிருச்சு. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்குங்க. கூடிய விரைவில் நம்மக்கிட்ட மியாசாகி மாம்பழம் பழுக்க போகுது, காய் வரப்போகுது. ஓகேங்களா? இது எல்லாமே தரமான பிளான்ஸு. இந்த குரோத்தை பாருங்களேன், இந்த மியாசாகி லீஃபை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு, கலரை பாருங்கள், அட்ராக்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் கலரில் வரும். இந்த மாதிரி நல்லாவே இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அது இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இது எல்லாமே மியாசாகி 4.5 அடியில் அவைலபிள் இருக்குது. ஒரு பிளான் நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி எனக்கு 10 பிளான்ட் கொடுங்க, 20 பிளான்ட் கொடுங்க. உங்களுக்கு 50 பிளான்ட் வேணும் 50 பிளான்ட் புக் பண்ணிக்கலாம். 100 பிளான்ட் வேணும் 100 பிளான்ட் புக் பண்ணிக்கலாம். தரமான மியாசாகி கன்று நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம், நிலத்துல வச்சு வளர்த்துக்கலாம். எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு வரக்கூடியது தான் இது. உலகிலே அதிகமான ஒரு எக்ஸ்பென்சிவான, மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான ஒரு மேங்கோன்னு சொல்லலாம். ஓகே, ஏன்னா மியாசாகி தரமான பிளான்ட் இருக்குங்க. வேணுமுக்கணும் வாங்கிக்கலாம். எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். அங்கே பாருங்களேன், இதுலேருந்து இது வரைக்குமே சீலிங் பிளான்ட்டு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பட் பண்ணி எடுத்துருப்பாங்க. இது சீலிங் பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு தமிழ்நாட்டில் ரகத்தில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு விதை செடி தாங்க. ஏன் அந்த விதை செடி சொல்கிறாங்கன்னா நம்ம நாட்டு ரகம் வந்து எல்லா மண்ணுக்கும் சூட்டபிள் ஆகும். ஓகே, ஏன்னா அதனால் அந்த நாட்டு விதையிலேருந்து அது ஒட்டு கட்டிட்டா அது இருக்கிற எல்லா சத்து உறிஞ்சி எடுத்து நமக்கு செடியை வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெளிநாட்டு வெரைட்டிஸ். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரு. நாங்களும் இம்போர்ட் பண்ணி தான் வாங்குறோங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸாட்டிக் வெரைட்டி. ஓகேங்களா? மியாசாகி வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தரமான பிளான்ட்ஸ் இப்போ இருக்குது, புக் பண்ணி வாங்கிக்காங்க. சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? Good plant. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னொரு 5 ஃபீட் ஹைட் போச்சுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா பிரான்ச்சஸ் வரும், நல்லா புதராட்டம் வளரும், சீக்கிரமாகவே காய்க்கும். ஓகேங்களா? மியாசாகி பொறுத்தவரைக்கும் டேஸ்ட் இதில் சூப்பராக இருக்கும். ஓகே, நம்பர் 1 வெரைட்டின்னு சொல்லலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு ஃபேமஸான ரகம்னு சொல்லலாம். கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தரக்காரன் மேங்கோ ஃபேமஸ்ஸு, மூவண்டான் மேங்கோ ஃபேமஸ்ஸு, குழம்பு மேங்கோ ஃபேமஸ். ஓகேங்களா? இந்த குழம்பு மேங்கோ தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குங்க. இந்த லீஃபை பாருங்களேன், பெண்டு பெண்டாக வரும். இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்படியே மடிப்பு மடிப்பு மடிப்பாக வருங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸ்டெம்மு ஸ்டெம் அப்படியே சின்ன சின்ன மடிப்பு அழகாக இருக்கும். இதோட மெச்சூரான பிளான்ட்ஸ் இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பட்டிங் பிளான்ட்டு தான், தடமான பிளான்ட், பெரிய பிளான்ட்டு. இதெல்லாம் வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். நல்ல பிரான்ச்சஸோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 1 2 ஒரு 5 பிளான்ட் கிட்ட நியூ அரைவல் வந்துருக்கு. குழம்பு மேங்க கலர் வைஸும் நல்லாயிருக்கும். நார்மல் கலர் தான் இருக்கும். உங்களுக்கு பச்சை கலர் நல்லா எல்லோ, லைட் எல்லோ கலர் ஆகும். சூப்பராக இருக்கும் பழம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு டைம் அங்கே போனப்போ கீழே உழுதுனுச்சு, அடித்து சாப்பிட்டேங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, ஏன்னா இதெல்லாம் நான் சாப்பிட்டேங்க, அப்படியே அழகாக இருக்கும். அப்படியே பழம் பழுக்காத மாதிரியே இருக்கும். அந்த வந்து மேலே மட்டும் அப்படியே திக்னஸாக இருக்கும், தோல் வந்து திக்னஸாக இருக்கும். டேஸ்ட் வச்சுல குழம்பு மேங்க நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கேரளாவில் நிறைய வீட்டில் இது வச்சுருப்பாங்க. தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஹைட்டுக்கு மேலே இருக்குது எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்சல் அனுப்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா பார்சல் அனுப்பலாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரான பிளான்ட்ஸு. குழம்பு மேங்காய் பொறுத்த வரைக்கும் 5 பிளான்ட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணி வச்சா நிறைய கஸ்டமர் தேடிட்டு இருப்பீங்க, புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரைக்குட்டி மேங்கோலாம் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரக்காரன் மேங்கோ வந்து ஃபேமஸாக இருக்குது. ஏன்னா சந்திரக்காரன் மேங்கோ நிறைய பேர் நாகர்கோயில், இந்த மார்த்தாண்ட சைடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கால் பண்ணி திருநெல்வேலி சைடில் கேட்பாங்க, சந்திரக்காரன் மேங்கோ இருக்குது அவங்ககிட்ட கிடைக்குமான்னு. ஓகே, ஏன்னா அதெல்லாம் நிறைய பேர் நாங்கள் கேட்டதுனால தான் நான் கொண்டு வந்து வெரைட்டி. ஏன்னா அவங்கூட நிறைய பேர் புக் பண்ணி வாங்கிட்டாங்க பிளான்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 5-6 பிளான்ட்ஸ் கிட்ட ஒரு 2 4 6 7 8 பிளான்ட் கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த லீஃபை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்கரைக்குட்டி மேங்கோ எப்படி லீஃப் வருமோ அதே மாதிரி வரும். நம்மக்கிட்ட சக்கரைக்குட்டி மேங்கோ போல் எப்போ வரும்னு கேட்டிங்க, இன்னும் ஒரு 2 மந்த்ஸுக்குள்ளே 1 மந்த்ஸுக்குள்ளே நம்மக்கிட்ட வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ண கொடுத்தாச்சு, சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சந்திரக்காரன் மேங்கோ குட்டி குட்டியாக காய்க்கும். டேஸ்ட் வைஸில் இது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே பட்டிங் பிளான்ட் தான், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹைட்டு கிட்டே இருக்குது பாருங்கள். லீஃபை பாருங்கள், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக வருதுன்னு குட்டி குட்டி லீஃபாக வரும். ஓகேங்களா? இதுதான் சந்திரக்காரன், கேரளாவில் ஒரு சந்திரக்காரன் சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். சந்திரக்குட்டி மேங்கோ, சந்திரக்காரன் மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம். ஓகேங்களா? இந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி சைடில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் வைஸில் சூப்பராக ரெட்டிஸ் கலரில் வரும். எப்படி செந்தூர மாம்பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பெரிய சைஸில் வரும். கொஞ்சம் கலர் அட்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் ரெட்டிஸ் கலரில் வரும். ஓகேங்களா? பல டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குங்க, மாற்றமே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நாகர்கோயிலில் ஒரு ஊர்லேயே இருக்குது, ஒரு கோட்டூர் கோணம்ன்ற ஊர். ஓகே, ஏன்னா அந்த ஊரில் இந்த மாங்காய் பழம் வந்து ஃபேமஸான ரகம். இது எல்லாமே பட்டிங் பிளான்ட், எல்லாமே பார்த்தீங்கன்னா மெச்சூரான பிளான்ட்டுங்க. பெரிய செடி இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, ஸ்டெம்முலேருந்து எல்லாமே எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு மேலேயே இருக்குது. பிளான்ட்டோட ஹைட்டுக்கு போகிற தகுந்த மாதிரி வந்து ப்ரைஸ் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள் கேட்லாக்கில். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1500 இருக்குது, 1000 இருக்குது, 1200 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 450 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். இந்த மேங்கோ வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் கோட்டூர் கோணத்தில். இது பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட், இது பாருங்கள் சின்ன பிளான்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா பட்டிங் கிராஃப்டிங் பிளான்ட் தான், எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட ஒரு 3 அடியில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் இந்த ஹைட்டில் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4 அடியில் ஒரு 5 அடி இருக்கும், பிரான்ச்சஸோடு இருக்குது. நல்லா இதுவும் பட்டிங் பிளான்ட் தான். இங்கே பாருங்கள் எல்லாமே நல்லா சூட் ஓப்பன் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் பூ எடுத்திருக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட்டில் பூ எடுத்திருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். செம்ம பெரிய பிளான்ட்டுங்க. ஆனால் கொஞ்சம் பெண்ட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சீசனே இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து பூக்களே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஸ் கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக எடுத்துருக்கு. ஓகேண்ணா, மொட்டை மாடியில் வைக்கினா கூட நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். ஓகே, நிலத்தில் வைக்கினா கூட இந்த வெரைட்டி வாங்கிக்கலாம். இல்லை வந்து மொட்டை மாடியில் வைக்கினா கூட வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ரம்லேயே உங்களுக்கு வந்து கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த கோட்டூர் கோணம். டேஸ்ட் டேஸ்ட்டில் சூப்பரான வெரைட்டி, சூப்பரான பெரிய பிளான்ட், நல்லா மெச்சூரான ஸ்ட்ராங் பிளான்ட் இப்போ அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆனால் வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பிளாக் கஸ்தூரி மேங்கோ. ஓகே, ஆனால் கருப்பு கஸ்தூரி மாம்பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்குது. எல்லாமே பாருங்கள், எல்லாமே கருப்பு கலரில் இருக்கும். நீங்கள் நார்மல் மாஞ்செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலரில் தான் வரும். இது எல்லாமே பிளாக் கலரில் வரும். தண்டுலேருந்து எல்லாமே பாருங்கள், தண்டு கூட பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயே இருக்குது. எல்லாமே வந்து நல்லா கருப்பு கலரில் வரும். மாங்காவோட தோலே பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் இருக்கும். ஒல்லை வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பும் நல்லா எல்லோஸ் கலந்த கலரில் இருக்கும். ஓகே, அந்த லீஃப் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலர் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். தரமாக அப்படி பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு தூரத்துலேருந்து நீங்கள் பார்த்தா கூட வேறு லெவலில் இருக்கும். ஒரு என்னடா இது மாங்காய் மரமான்னு டவுட் போடுவாங்க. இது ஏன்னா தமிழ்நாட்டிலே நிறைய பேருக்கு இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஊருக்கு ஒரு மாங்காய் ஒரு செடி தான் வச்சுருப்பாங்க. நல்லா ஒரு பெரிய செடியாக வந்தால் கூட பார்த்தீங்கன்னா பார்த்த அட்ரஸ் தூரத்துலேருந்து பார்த்தா கூட என்ன கருப்பாக இருக்குது, இல்லை கருகி போச்சான்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது கருப்பு கலர் மாங்காய். டேஸ்ட் வைஸில் வந்து நல்லாயிருக்கும், மீடியமான டேஸ்ட்டு தான். ஓகே, ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. எல்லா மாங்காய் இப்போ எப்படி நம்ம பங்கனப்பள்ளி செந்தூரம் எந்த மாதிரி இதோ அதே மாதிரி காய்க்கக்கூடியது. நல்லா கருப்பு கலர் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரேர் எக்ஸாக்ட் கலெக்ஷன் சொல்லலாம். ஓகேங்களா, இந்த பிளான்ட்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட 4.5 ஃபீட் 5 ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சனால 4.5 ஃபீட் ஹைட்டில் சூப்பரான எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது நம்ம ஊர் காய் காய்க்குமானா 100% நம்ம ஊர் காய் கொடுக்குற வெரைட்டி தான் பிளாக் கஸ்தூரி மேங்கோ. ஓகேங்களா, புக் பண்ண நினச்சா பிளாக் கஸ்தூரி மேங்கோ நியூ அரைவல் வந்திருக்கு, புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்க்குறதா பார்த்தீங்கன்னா இங்கே சதாபர் மேங்கோ. ஓகேங்களா, சதாபர் மேங்கோ பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் எப்படி கொத்து கொத்தாக காய்க்குமோ அந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு ஃப்ரூட் காய்ச்சிருக்கு. இது மாதிரி நிறையா காய்ச்சிருச்சு, எல்லாமே கொட்டிடுச்சு. நிறைய பேர் வரவங்க பறிச்சுட்டாங்க. இதெல்லாமே ஃப்ளவரிங். ஓகேங்களா, இதெல்லாமே ஃப்ளவரிங் எல்லாமே வர ஆரம்பிச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மெச்சூர் ஆயிடுச்சுங்க. இது ஸ்டெம்மு பாருங்களேன், இந்த அளவுக்கு கவர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவரிங் வருது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மண் தேவைப்படல, சத்து பத்தலை. நீங்கள் பெரிய பிளான்ட்டாக ஒரு ட்ரம்முலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வச்சிங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா பழம் ஆனால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா காய் நல்லா இருக்காது. கலரை பாருங்கள், அட்ராக்ஷனாக இருக்குது. இப்போ சைஸை பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒரு பங்கனப்பள்ளி எப்படி வருதோ அதே மாதிரி வரக்கூடியது சூப்பரான பிளான்ட்ஸ். இது மட்டும் இல்லைங்க, நீ எல்லாமே நிறைய செடிகள் இருக்குது. வாங்க காட்டுறேன், இப்போ பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு நல்லா பிரான்ச்சஸ் இருக்குது, நல்லா சூப்பரான ஸ்டெம் சதாபர். ஓகேங்களா, இந்த சதாபர் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான வெரைட்டி தான். நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெஸ்ட் பெங்கால் சைடு. ஓகேங்களா, வெஸ்ட் பெங்கால் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோட்டத்தில் இருந்துச்சு. அவரோட பேரை வச்சுட்டாங்க இதுக்கு வந்து சதாபர்னு. ஓகேங்களா, இங்கே பாருங்கள் எல்லாமே பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் பூக்கள் எடுத்து பாருங்களா, காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, எறும்புகள் பாருங்கள் நிறைய இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே. பிளான்ட் எல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தரமான பிளான்ட் சதாபுரம் மேங்கோ பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான ரேரான எக்ஸாக்ட் கலெக்ஷன் மேங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, ஒவ்வொரு வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான எக்ஸாட்டிக் கலெக்ஷன். ஓகேங்களா, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டேமி அக்மின் இருக்குது, ஸ்வீட் காட்டிமன் இருக்குது, கிங் ஆஃப் சாக்கோபாத், கோர் மூட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்ஸு மேங்கோ இதெல்லாம் கொண்டு வர பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வர பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து பார்த்தீங்கன்னா அது கொண்டு வரணும்னு ஆர்வம். ஓகேங்களா, அது என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம நாட்டில் வந்து காட்டணும், நம்ம இதில் வந்து தமிழ்நாட்டில் காய்க்கணும், எல்லோரும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். ஓகேங்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொன்ன எக்ஸ்பிளைன் வந்து எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வந்து நமக்கு நிறைய வெரைட்டிஸ், இது மட்டும் இல்லைங்க, அவங்க பாருங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட ஃப்ரூட் பிளான்ட் கலெக்ஷன் தான். நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். தரமான பிளான்ஸ் நேரடியாக வந்து இவங்க செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? பிளான்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் இருக்குது, ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட்டு, பிளான்ட்டோட குவாலிட்டி, பிளான்ட்டோட ஏஜ், அதை பொறுத்து தான் ப்ரைஸ் இது இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் விலையை சொல்லி வீடியோ போடுங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஏன்னா விலையை சொல்ல முடியாதுங்க. விலை வந்து இன்றைக்கி இந்த ரேட்டில் இருக்கலாம், நாளைக்கு குறையலாம், நாளைக்கு ஏறலாம், எப்படி வேணால் இருக்கலாம். பிளான்ட்டோட ஹைட்டு அது எப்படி சொல்ல முடியாது. கரெக்டாக இந்த ரேட்டு தான் இது, இப்படி தான் வரும் அப்படின்னு கரெக்டாக சொல்லவே முடியாது செடியை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? நிறைய பேர் இதை சொன்னீங்க, தம்பி வீடியோ போடுறீங்க விலை சொல்லி போடுங்க, ஏன் விலையை என்ன மறைச்சி வச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. விலையை வந்து ஒரு செடியோட பொருளை நிர்ணயிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது பிளான்ட்டோட எவ்வளோ நாள் வளருது, எப்படிலாம் இருக்குது, அது கண்டிஷனை பொறுத்தா விலை நிர்ணயிக்கப்படுகிறது, ஓகேங்களா? இதான உங்களை வீடியோ முறைப்பது அது Kathirvel. Bye bye friends, thank you to all, bye.